ஒரு அருமையான சிக்கன் வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்ப்போம். முதல்ல நான் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து ஒரு கோழி வந்து அரை கிலோ, அதை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைக்கரண்டி மிளகாத்தூள், கொஞ்சம் எண்ணெய். இதை வந்து வடிவாக பிரட்டி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் கொதித்து வந்தோடனே வந்து இப்போ வந்து இந்த கோழி துண்டுகளை போட்டு பொரித்து எடுத்துருவோம். எல்லாத்தையும் போடலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. ஓரளவு ஓரளவு வந்து 80% வெந்துருச்சு. இப்போ எடுத்தாச்சு. இப்போ எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். ஒரு வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பச்சை மிளகாய், கேரட்டை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டிட்டு அப்புறம் வந்து மெல்லிஸாக வெட்டி எடுக்கணும். நான் ஒரு 3 கேரட் வந்து இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறேன். கொஞ்சம் கேரட் வந்து கூட போட்டால் நல்லாயிருக்கும். அதால் தான் இந்த மாதிரி பாருங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துருவோம். 3 கேரட். அதோட வந்து ப்ரோக்கோலி அதையும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி வெட்டி வச்சுருவோம். எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் வெட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓரளவு ஓரளவு சைஸாக வெட்டலாம். வெட்டி எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்துகிட்டு பூண்டு 2 பூண்டு அதையும் சின்ன சின்ன வெட்டி எடுத்துருவோம். இப்போ வந்து அந்த கோழியை வந்து பொரிச்சு வச்ச கோழியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்கணும். அதையும் வெட்டி எடுத்துருவோம் சின்ன சின்ன துண்டுகளாக.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இதில் வந்து கோழி பொரித்து அதையும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்குது. 2 பச்சை மிளகாய், 2 பூண்டு, ஒரு வெங்காயம், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கேரட்டு, ப்ரோக்கோலி, 3 முட்டை, 500 கிராம் நூடுல்ஸ் வந்து வேக வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோடு நான் பாவிக்க போகிற சோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஸையும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோயா சோஸ், மற்றது இந்த சோஸ். இந்த சோஸ் வந்து ஒஜிஸ்டர் சோஸ்ன்னு சொல்லி இந்த 2 சோஸ் தான். இது வந்து கொஞ்சம் புளித்தன்மை இருக்கும். இந்த சோஸ் தான் போட போகிறேன். விருப்பமானாக்கள் போடலாம், இல்லாட்டி போடாமையும் செய்யலாம். நான் இது போட்டு செய்ய போகிறேன். வாங்கோ ஒவ்வொன்று ஒன்றா எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செய்து எடுத்துருவோம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விடுறேன் கணக்கா விடையில். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டை போட்டு லேசாக வதங்கி வரட்டும். நூடுல்ஸ் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 500 கிராம் நூடுல்ஸ். இதில் காஞ்ச மிளகாய், அந்த அரை உரை அடித்த மிளகாய் வந்து ஒரு கரண்டி போட்டுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேரட்டை போட்டு வடிவாக கிளறி போட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷத்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து மிளகும் சீரகத்தூளும் அதை போட்டுட்டு கிளறி போட்டு இந்த வெட்டி வச்ச இறைச்சி துண்டுகளை வந்து இதில் போடுவோம். இறைச்சி துண்டுகளை போட்டுட்டு இந்த சோஸ் நான் சொன்னேன் தானே, அந்த சோஸ் வந்து ஒரு கொஞ்சமாக விடுவோம். விட்டுட்டு அதை வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து ப்ரோக்கோலி வந்து கடைசியாக தான் போடணும். என்ன சொன்னால் இது நல்லா வேகக்கூடாது, அரைக்குறையாக வாயில் கடிபடணும். அதையும் போட்டாச்சு. இப்போ நூடுல்ஸை போடுவோம். நூடுல்ஸை போட்டுட்டு மெது மெதுவாக கிளறி விடுவோம். அடுப்பை வந்து நல்ல மிதமான சூட்டில் குறைச்சி விடுங்க நல்லா. இப்போ கொஞ்சம் சோயா சோஸ், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு வடிவாக பிரட்டுவோம். நான் ஒரு 3 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து 4 துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். எல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படியே இதில் மேலே போட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். அப்புறம் எடுத்து பரிமாறிக்கல வந்து அருமையாக இருக்கும். நல்லா வந்திருக்குது. எண்ணெய் வந்து குறைவாக தான் செய்திருக்கேன். இந்த பாருங்க இப்படி இருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.